Welcome to Opening Bell Show.
Sir உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை வணக்கம் கார்த்திக்.
Super sir. நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நேற்று போட்ட வீடியோல ஒரு கமெண்ட் வந்து நான் கண்டிப்பா சொல்லி ஆகணும் சார். எனக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணிருச்சு. New disclaimer, stock market mutual funds are subject to Trump tariff risk அப்படின்னு போட்டிருக்காரு சார் கோகுல் பிரகாஷ்.
ஓகே.
அப்புறம் வந்து what is long short buildup அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க.
ஆ
நிறைய கேள்விகளும் வந்திருக்கு. இதெல்லாமே வந்து நம்ம Sunday round up, weekly round அப்ல நம்ம பேசலாம் சார்.
ஓகே.
ஸோ நேற்று பிளாக் டே நீங்க சொன்ன மாதிரி நடந்தது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
பிளாக்
ஸோ நேற்று எப்படி இருந்தது, இன்னைக்கு எப்படி இருக்கும்? நேற்று பிளாக் மண்டே, இன்னைக்கு பிளாக் டியூஸ்டேவா இருக்குமா, என்ன எப்படி இருக்கும் மார்க்கெட் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இல்ல, பிளாக் டியூஸ்டேன்ற பேருக்குள்ள வரலாறு வந்து இன்னும் நம்ம கிரியேட் பண்ணல. இனிமே அது கிரியேட் பண்ணாதான் உண்டு. ஸோ அந்த கவலை நமக்கு வேண்டாம். ரைட்.
Okay okay.
நேற்றைய தினத்துடைய சந்தையின் போக்கு, அதாவது உலகம் எங்குமே நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு இருக்கக்கூடிய அனைத்து பங்கு சந்தைகளுமே ஏறக்குறைய ஒரு 6 to 9%, 6லேருந்து ஒரு 9% சரிவோடு தான் எல்லா ஊர்களிலும் இருக்கக்கூடிய சந்தைகள் வந்து முடிந்தது. வர்த்தகம் நடைபெற்று முடியும்போது ஒரு 6 to 9% lower சைடில் தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம சந்தை ஒன்றும் வேறுபாடு இல்லை, அதே மாதிரி ஒரு க்ளோசிங்கில் தான் வந்துச்சு. ஆனால் நீங்கள் முக்கியமாக நேற்றைய தினம் கவனித்தீங்கன்னா அந்த டுவர்ட்ஸ் க்ளோஸ் ஒரு 2 மணிலேருந்து 3:30 வரைக்கும் உள்ள அந்த ஃபைனல் 1.5 ஹவர்ஸில் வந்து 1000 புள்ளிகளுக்கு மேலே சரிவு இருந்த ஒரு நிஃப்டியும் சரி, ஒரு 3000 புள்ளிகள் மேலே இருக்கக்கூடிய sensex உம் சரி, அந்த ஒரு குவிக் பவுன்ஸ் பேக் வந்த மாதிரி நமக்கு ஒரு டைரக்ஷன் காமிச்சது. So end of day trading நடக்கும்போது 3:30 மணிக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த சந்தையின் முடிவு 22,000 புள்ளிகளுக்கு மேலாக தான் நிஃப்டி வந்து நேற்றைய தினம் க்ளோஸ் ஆனது. So this is the first good thing. இந்த பாயிண்ட்டை வந்து கொஞ்சம் தயவு செஞ்சு மனசை வச்சுக்கோங்க, இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இரண்டாவது, நேற்றைய தினத்துடைய நெகட்டிவ் சைடு அப்படின்னு பார்க்க போகுமானால் 4வது மார்ச் அன்னைக்கு கிரியேட் ஆனக்கூடிய லோ, அந்த லோ வந்து என்ன, 21,964 புள்ளிகள், 21,964 அப்படின்ற பாட்டம். அது வந்து நேற்றைய தினம் வந்து அதுக்கும் லோவராக இருக்கக்கூடிய ஒரு லோ ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு சந்தையில். ஸோ 21,743 அப்படின்ற ஒரு லோ நேற்றைய தினம் register. So we created a lower low. அது இரண்டாவது ஒரு நிகழ்வு, இதையே நம்ம மனசில் வச்சுக்கணும். மூன்றாவது என்னன்னா, ஃப்ரம் ஃப்ரைடே, அதாவது வெள்ளி அன்றதுலேருந்து, கடந்த வெள்ளிக்கிழமை 4 நாளுக்கு முன்பதாக இருக்கக்கூடிய க்ளோஸ்லேருந்து நேற்றைய தினத்துடைய அந்த ட்ரேட் மூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 600 புள்ளிகள் கேப் டவுனோடு தான் சந்தை வந்து நேற்றைய தினம் அந்த ஒரு சார்ட், டெக்னிக்கல் சார்ட்ஸில் வந்து ஒரு கேப் கிரியேட் பண்ணியிருக்கு அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். So we are about நார்மலி வந்து கன்சிக்யூட்டிவாக இருக்கும். அதாவது கேப் வந்து அந்த கிரியேட் ஆகாது. ஓப்பன் ஹை லோ க்ளோஸ், அந்த க்ளோஸ்லேருந்து கொஞ்சம் அப்படி இப்படி தள்ளி ஓப்பன் ஆனாலுமே அந்த ஹை லோ வந்து அது கவர் ஆகி அப்படியே கன்சிக்யூட்டிவாக அந்த கேப் இல்லாமல் தான் போகும். பட் நேற்றைய தினம் அந்த கிரியேட் பண்ணக்கூடிய கேப் வந்து கொஞ்சம் பெருசு. ஸோ தற்போதைய நிலைமைக்கு கேப்லேருந்து நம்ம ரிவர்ஸில் போவோம். ஃபர்ஸ்ட் லெவல் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும், இந்த கேப் கிரியேட் ஆன அந்த பேண்ட் இல்லையா, இந்த பேண்ட் வந்து ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் பேண்ட். இனிமே இதை சமாளித்து அந்த பழைய 22,800 லெவல்ஸ் வர வரைக்குமே மிகவும் கேர்ஃபுல்லாக சந்தையில் நம்ம வர்த்தகம் செய்ய வேண்டும். இது வந்து ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இரண்டாவது பாயிண்ட், முதல்ல சொன்ன மாதிரி ஒரு புது லோ வந்து நேற்றைய தினம் கிரியேட் ஆயிருக்கு. இந்த புது லோ, it's lower low அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ளும்போது, ஸோ தற்போதைய நிலைமைக்கு ப்ரெஷர் கொஞ்சம் டவுன் சைடில் இருந்தாலும் அந்த லோ வந்து ஒரு இமீடியட் டேர்ம் சப்போர்ட் இருக்கக்கூடுமா இல்லையான்றத ஒரு கன்ஃபர்மேஷன் டெஸ்ட் வந்து டெஃபினட்டாக நமக்கு தேவை. இது தற்போதைய நிலைமை ஹோல்ட் ஆகுமா இல்லையான்றது we have to wait and see. But and மூன்றாவது வந்து நேற்றைய தினத்தோடைய பவுன்ஸ் பேக், அது 22,000 புள்ளிகளுக்கு மேலாக க்ளோஸ் செய்கின்ற ஒரு நிகழ்வையும் நம்ம பார்த்தோம். இது வந்து என்ன, கொஞ்சம் வேல்யூ பையிங் வந்திருக்கக்கூடும். ஷார்ட் பொசிஷன்ஸ் இன்ட்ராடேல எடுத்திருக்கக்கூடியவங்க அந்த ஷார்ட் பொசிஷன்ஸை கவர் ஆகி அந்த ஒரு பவுன்ஸ் பேக் நடந்திருக்குமா அப்படின்றதையும் ஒரு நேற்றைய தினத்தோட எதிர்பார்ப்பு. நான் இது எல்லாமே நம்ம சந்தை சார்ந்தது. பட் அதே சமயத்தில் நீங்கள் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா யூஎஸ் சந்தையில் வந்து என்ன நடந்திருக்கு, நேற்றைய தினம் அவங்களுடைய director of economic council and advisory ஹேசட்னு சொன்னவர் வந்து திடீர்னு சந்தை, அதாவது டவுஜோன்ஸ் சந்தை துறக்க கொஞ்ச நேரத்திலேயே அவர் வந்து என்ன சொன்னார், ட்ரம்ப் வந்து ஒரு 90 days pass, இந்த டாரிஃப் வந்து ஒரு 90 நாட்களுக்கு வந்து ஒத்தி வைக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு பேச்சை வந்து அவர் சொன்னார். இது வந்து நியூஸ் சேனல்ஸ் எல்லாருமே, சேனல் மட்டும் இல்லை, பட் நியூஸ் ப்ராட்காஸ்டிங் சர்வீஸ் எல்லாமே கேரி ஆகி சந்தை வந்து அந்த டைம்ல டவுஜோன்ஸ் இண்டெக்ஸ் வந்து ஒரு 1000 புள்ளிகள் சரிவோட தான் நேற்றைய தினம் மூன்றாவது நாளாக தொடர்ச்சியாக 1000 புள்ளிக்கு மேலாக சரிவோட தான் நேற்றைய தினம் துவங்கினது. பட் இந்த செய்தி வந்த உடனே அது வந்து ஒரு ரிகவர் ஆகி it came back to -600 points. இதை தொடர்ந்து ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருக்காரு, ரெண்டு செய்தி வெளியிட்டிருக்காரு. ஒன்று வந்து அந்த ஒயிட் ஹவுஸ் ஒஃபிஷியல்ஸ் வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அந்த ஹேசட் சொன்னது வந்து ஃபேக் நியூஸ், இந்த மாதிரி எந்த விதமான ஒரு ஒத்தி வைக்கப்படுதலும் இது தற்போதைய நிலைமைக்கு ட்ரம்ப் செய்ய போவதல்ல அப்படின்ற ஒரு கிளாரிஃபிகேஷன். ஸோ சந்தையை வந்து ஒரு கன்ஃபியூஷனில் கிரியேட் பண்ணி விட்டாங்க. இரண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க, இப்போ சைனா வந்து 34% ரெசிப்ரோக்கல் டேரிஃப் அப்ளை பண்ணதுனால நீ வந்து சைனா நாடு வந்து செவ்வாய்க்கிழமை இரவு முடியறதுக்குள்ளாக அந்த 34% நீங்கள் ரிவர்ஸ் பண்ணி யூஎஸ்ஏக்கு அகேன்ஸ்டா டேரிஃப் நீங்கள் போடலை அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா இனிமே பேச்சுவார்த்தை தொடரும், அப்படி நீங்க செய்யவில்லை என்றால் இன்னும் மேலாக ஒரு 50% டாரிஃப் உங்கள் மேல் போடப்பட இருக்கிறது. ஸோ அப்படி நம்ம போட்டோம், அப்படி வந்து யூஎஸ் மார்க்கெட், யூஎஸ் வந்து அந்த டாரிஃபை போட்டோமானால் அது வந்து 104%, 104%, 104% டாரிஃப் வந்து சைனாக்கு மீதாக இருக்கும். ஆனால் சைனா வந்து நேற்றைய தினம் இரவில், நள்ளிரவில் வந்து வெளியிட்டுள்ள செய்தியில வந்து நாங்கள் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் போவோம், ஆனால் இவர் சொல்றதுக்கெல்லாம் நாங்கள் பயப்பட மாட்டோம், இந்த டாரிஃபை வந்து ரிவர்ஸ் பண்ண போறதில்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வெளியிட்டிருக்காங்க. ஸோ உலகத்தில் வந்து இந்த ட்ரேட் வார் எஸ்கலேஷன், அதாவது இந்த வர்த்தக போரோடைய இன்னும் அது வந்து பெரிதாகி கொண்டிருக்கிறது. அந்த ஒரு சொல்யூஷன் வராமல் இன்னும் அது வந்து ஒரு it's getting bigger அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைய தினத்தோடைய ஆசிய சந்தைகள், அஃப்கோர்ஸ் நேற்றைய தினம் வந்து டவ் ஜோன்ஸ் வந்து ஒரு சிறிய நேரத்துக்கு towards later part of the day கொஞ்சம் பாசிட்டிவ்ல வந்து கடைசியில வந்து ஒரு 350 புள்ளிகள் மட்டும் சரிவோடு தான் நேற்றைய தினம் சந்தை வந்து முடிந்தது. இதன் ஒரு பிரதிபலிப்பாக இன்றைய தினம் ஆசிய நாட்டு சந்தைகள், அது ஹேங்ஸிங்கா இருக்கட்டும், நிக்கேயா இருக்கட்டும், நிக்கே வந்து ஒரு 2000 புள்ளிகள் மறுபடியும் ஏற்றத்தோட தான் இன்றைய வர்த்தகம் நடந்து வருகிறது. அதே போல ஹேங்ஸெங், அதே போல ஸ்ட்ரெய்ட்ஸ் டைம்ஸ், அதே போல காஸ்பி, கொரியாவில் இருக்கக்கூடிய காஸ்பி, இது அனைத்து சந்தைகளுமே தற்போதைய நிலைமைக்கு ஒரு உயர்ந்த லெவல்ல இருக்கக்கூடிய வர்த்தகம் தான் தற்போதைய நம்ம பார்க்க இருக்கிறது. ஸோ இதன் பிரதிபலிப்பு வந்து நம்ம சந்தைக்கும் இருக்கும். ஏன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி நேற்றைய தினத்தோடைய அந்த லாஸ்ட் 1.5 hours, கடைசி 90 நிமிடங்கள்ல வந்து நம்ம ஒரு பவுன்ஸ் பேக் பார்த்தோம். 21,743 புள்ளிகள்ல இருந்து 22,000க்கு மேலாக வந்து க்ளோஸ் செய்கின்ற ஒரு நிகழ்வை பார்த்தோம். ஸோ தற்போதைய நிலைமைக்கு 22,000 புள்ளிகள் அப்படின்றத ஒரு சப்போர்ட்டாக வைத்து 22,300, 22,500 இந்த இலக்கை வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக வைத்து துவங்க இருக்கக்கூடிய சந்தையின் போக்கு எப்படி இருக்கும் என்றது கவனித்து பார்க்க வேண்டும். அந்த 22,000 புள்ளிகள் அப்படின்ற சப்போர்ட் அந்த இலக்கை விட்டு சந்தை இறங்குமானால் பழையபடி 21,964, அதே இல்லாமல் 21,743, அது நேற்றைய தினம் கிரியேட் ஆகக்கூடிய லோ வந்து சப்போர்ட் லெவல்ஸாக ஹோல்ட் பண்ணும். ரெசிஸ்டன்ஸ் நம்ம ஆல்ரெடி கூறின வண்ணமாக 22,300 to 22,500 band, 22,300லேருந்து 22,500 என்ற ஒரு இலக்கு தற்போதைய நிலைமைக்கு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பேண்டாக இருக்கும். இதுக்குள்ள வர்த்தகம் நடக்க இருக்க தற்போதைய நிலைமைக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
நான் எஃப்ஐஐயோட கேள்வியை நான் இப்படி மாத்திக்கிறேன் சார். நீங்க எஃப்ஐஐயா இருந்தீங்கன்னா எப்படி என்ன பண்ணுவீங்க இந்த நேரத்துல?
எஃப்ஐஐ வந்து நேற்றைய தினம் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பாருங்க. நான் இன்ஃபேக்ட் சண்டே இல்லை நேற்றைய தினம் கூட நம்ம பேசணும்னு நினைக்கிறேன். அந்த ஆவரேஜ் செல்லிங்க்கு வந்து வரல அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம்.
ஆமா ஆமா.
இப்போ நேற்றைய தினம் வந்து ஆவரேஜை விட ரெண்டு ரெட்டிப்பாக நேற்று வச்சிருக்காங்க. ஸோ ஒருவேளை அவங்களும் இந்த நிகழ்ச்சி வந்து கேட்குறாங்களோ
ஓ, வித்திருக்காங்களா சார்?
ஆமா, வித்திருக்காங்க to the extent of 9,000 crores, 1000 கோடிக்கு மேலாக நேற்றைய தினம் கேஷ் செக்மெண்ட்ல வந்து வித்திருக்காங்க. So that is pretty high. But அதே சமயத்தில் டிஐஐ இது வரைக்கும் ஒரு தயக்கத்தோட வந்து பையிங் இல்லாமல் வெறும் 600 கோடி ரூபாய் 1000 கோடி ரூபாய் வாங்கியிருந்த டிஐஎஸ் வந்து நேற்றைய தினம் 12,000 கோடி 12,000 crores buying வந்து கேஷ் செக்மெண்ட்ல வந்திருக்கு. ஸோ I think இது வந்து இந்த நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரியே இந்த வர்த்தக போறனால இருக்கக்கூடிய இம்பேக்ட் வந்து இந்தியாவுக்கு வந்து மேனேஜபிளாக தான் இருக்கு. இது அவ்வளோ பெருசாக நம்ம சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம்.
சார் எனக்கு அந்த இப்ப கேள்வி என்னன்னா, அப்ப அவங்க பயப்படலையா? 12,000 கோடிக்கு மேல வாங்கியிருக்காங்கன்னா ஓகே
இல்லை சார், இல்லை, அது பை லோ சி சந்தையோடைய இதுதான் நம்ம ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் கற்றுக்க வேண்டிய லெசன் என்ன அப்படின்றத பார்க்க போனால் பயம்லாம் இருக்கு. அந்த பயம் வந்து இந்த டாரிஃப் அனௌன்ஸ்மெண்ட் முன்பதாக அவங்களுடைய செயல்பாடு எப்படி இருந்ததுன்னு பார்த்தா ரொம்ப குறைவாக தான் வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த டாரிஃப் வந்தது, டாரிஃப் வந்த அன்னைக்கு வெள்ளிக்கிழமை அன்று ரொம்ப குறைவாக தான். பட் நேற்றைய தினம் எதுக்கு வாங்கினாங்க? ஒன்று வந்து கோர்ஸ் இம்பேக்ட் வந்து இவ்வளோதான் இருக்க போகுது, இது மேனேஜபிள், நம்ம ஜிடிபிக்கு இவ்வளோதான் பிரச்சனை வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. இரண்டாவது, சந்தையில் லாபத்தை பெறணுமானால் buy low sell high. So சந்தை வந்து ஒரு இறக்கத்தில், நல்ல ஒரு இறக்கத்தில் புதிய லோ ஒன்று கிரியேட் பண்ணும்போது நல்ல குவாலிட்டி ஸ்டாக்ஸ், தரமான பங்குகள் குறைந்த விலையில் கிடைக்கின்ற அந்த ஒரு வாய்ப்பை வந்து விட்டுவிட வேண்டாம் என்றதையும் இவங்க வந்து பயன்படுத்தி நேற்றைய தினத்தில் வாங்கியிருக்காங்க.
சார். அப்போ என்னோட கேள்வி என்னன்னா,
Which I think இருங்க Karthik, which I think is a very valuable lesson for every investor. Investors வந்து என்ன செய்வாங்க, பயந்து போய் ஐயோ சந்தை விழுந்துச்சு, கேப் டவுன் ஆச்சு, 2000 புள்ளிகள் சரி வேணும் அப்படியே ஒதுங்கி தான் இருப்பாங்க.
okay, அதுதான் கேட்க வந்தேன்.
அதுதான் தவறுன்றாங்க. So the point to note here is, தரமான பங்குகள் குறைந்த விலையில கிடைக்கும் போது அது டிஸ்கவுண்ட் சேல் சந்தையில வந்து சந்தை வந்து உனக்கு ஒரு டிஸ்கவுண்ட் சேல் நடத்துகின்ற வேலையில நீங்க போய் வாங்க வேண்டும்.
okay
ஒத்தி இருந்த வேடிக்கை பார்த்து ஐயோ இனிமேல் சந்தையை வேண்டாம் ஓடி போயிட்டீங்கன்னா இந்த வாய்ப்பை நீங்க நழுவ விட்டீங்கன்றதுதான் அர்த்தம். எஸ் கார்த்திக், இப்போ கேளுங்க.
ஓகே. இல்ல சார், இந்த பேட்டர்ன் எப்ப சார் மாறுச்சு? எல்லாருமே வந்து லோல வந்து பதறி அடிச்சுட்டு வெளியே தானே வருவாங்க.
இல்ல,
இப்போ நீங்க முன்னாடி சொல்லும் போது கூட அப்படிதான் சொல்லியிருக்கீங்க, இந்த பேட்டர்ன் மாறணும் அப்படின்னு.
ஆமா ஆமா,
இப்போ இன்னைக்கு மாறி இருக்கு, நம்ம கண் கூட பாக்குறோம். நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க?
இல்ல நான் வந்து என்னைக்குமே பை லோ செல் ஹை. அதாவது சந்தையில லாபம் பெறணும்னா ஒரே, அதாவது Profit லாபம் அப்படின்றது எப்படி நீங்க கிரியேட் பண்ணுவீங்க? உங்களுடைய பையிங் பிரைஸ் வந்து செல்லிங் பிரைஸை விட குறைவா இருக்கணும். இதை தவிர்த்து வேற வழியே இல்லை உங்களுக்கு சந்தையில ஒரு லாபத்தை. This is a fundamental principle of profit and loss. Your buying price, cost price should be lower than your selling price. கரெக்டா? ஸோ சந்தை வந்து இறக்கத்தில் வரும்பொழுது பதறி அடித்து வெளியில போகிறதுன்றது ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டருடைய ஆட்டிடியூட். பட் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க, அந்த மாதிரி குறைந்த லெவல் வரும்போது சரிடா ஒரு புதிய லோ வந்திருக்கு, இந்த லெவலில் வந்து தரமான பங்குகள் வந்து எவ்வளோ குறைவு. நேற்றைய தினம் ஒரு செக்டர் கூட ஏறின முகமாக இல்லை. எல்லா செக்டருமே ஒரு சரிவை சந்தி. ஸோ that means எல்லா செக்டர்ல இருக்கக்கூடிய அனைத்து தரமான பங்குகளுமே குறைந்த விலையில் கிடைக்கின்ற ஒரு வேலை வந்து நேற்றைய தினம் அது வந்து இவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
ஆமா.
அதே தான் நம்மளும் பயன்படுத்த வேண்டும் என்றது அடிக்கடி நான் Nanyam Vikatan மேகசின்ல எழுதும் போதும் சரி, இந்த மாதிரி இன்டர்வியூஸ் நம்ம செய்யும் போதும் சரி, நான் அடிக்கடி கூறியிருக்கக்கூடிய ஒரு காரியம் வந்து இதுதான். அந்த பேட்டர்ன் இது வந்து நேற்றைய தினம் நடந்திருக்கு. இது காரணமாக ஒரு பவுன்ஸ் பேக் நேற்று நடந்திருக்கலாம், இந்த வேல்யூ பையிங் நடந்திருக்கு அப்படின்றதும் ஷார்ட் கவரிங் நடந்திருக்குன்றது நான் எடுத்து சொல்ல விரும்புகிறேன். அவ்வளவுதான். That I think is a lesson for us to learn. அவ்வளவுதான்.
Super sir, super sir. Sir அப்போ எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, ஒரு டைம் வந்து பார்லிமெண்ட்ல நிதியமைச்சர் nirmalasitharaman அவர்கள் எஃப்ஐஐ இன்வெஸ்ட் பண்ணா என்ன பண்ணலைன்னா என்ன, நம்மளுடைய டிஐஎஸ் வந்து ஈக்குவலா நம்ம இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இன்னும் அதிகமாவே இன்வெஸ்ட் பண்றாங்க, so we are proud to be Indian அப்படின்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்போ அதெல்லாம் வந்து பார்க்கும்போது இந்த இறக்கத்திலையும் அவங்க வாங்குறாங்க அப்படிங்கிறது வந்து we are clear, நம்ம புத்திசாலி ஆயிட்டோம் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி கிடையாது. அவங்க சொன்னது வந்து எஃப்ஐஐ டிஐ பேட்டர்னை விட எஃப்டிஐ, அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ வருதுன்றது ஒரு இலக்கை வைத்து நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். எஃப்ஐஐ வந்து வித்து தான் வெளியே போய் தான் இருப்பாங்க, இதுதான் அவங்களுடைய பேட்டர்ன். பட் நம்மளுடைய டிஐஐயோட பேட்டர்ன் கார்த்தி என்னன்னா, they are always buy side analyst தான். அவங்க வித்து விட்டு வெளியில ஏறது வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. சந்தை எவ்வளவு விழுந்தாலும் வீழ்ச்சி சந்தித்தாலும் டிஐஎஸ் வந்து பை சைடு தான் அதிகமாக இருப்பாங்க. அவங்க விற்கின்ற அந்த ஒரு ஆக்ஷன் செயல்பாடு வந்து மிகவும் குறைவாக தான் இருக்கும். ஸோ அவங்க வந்து this is how they operate அப்படின்றத நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். பட் நேற்றைய தினத்தோட அந்த பாடம் வந்து ஒரு முக்கியமான பாடம். நீங்கள் கூறின அந்த அஃப்கோர்ஸ் nirmalasitharaman சொன்னதை நீங்கள் கூறியிருக்கீங்க. அதில் இருக்கக்கூடிய பாடம் என்ன, தற்போதைய நிலைமைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அதிகரித்து சந்தையில் முதலீடு செய்வதன் காரணமாக டிஐஎஸ் வந்து இந்த மாதிரி லோல வந்து ஒரு சப்போர்ட் லெவல் தருகின்ற ஒரு வாய்ப்பை உருவாக்குறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும்.
Sir super sir. Sir இது ரொம்ப கிளியர் கட்டா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க. ஏன்னா இது ஏன் தேவை அப்படின்னா, புதிதாக சந்தைக்கு வந்து முதலீடு செய்து இருக்கிறவர்கள் வந்து இப்போ ரொம்ப பதட்டத்தில் இருக்காங்க சார். அவங்களுக்கு இதெல்லாம் பெரிய லோ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆஃப்டர் கோவிட் வந்து நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ண வந்திருக்காங்க இல்லையா?
ஆமா ஆமா ஆமா
ஸோ அவங்களுக்கு இப்போ இது ரொம்ப தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பை லோ அப்படிங்கிறது வந்து கிளியர் கட்டா நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க.
ஆமா ஆமா.
Super sir, thank you so much. ரொம்ப கிளியரா இருக்கு. அடுத்ததா நம்ம வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட் இன்னைக்கு காலையில எப்படி ஓப்பன் ஆயிருக்கு சார்?
வெல், நம்ம ஆல்ரெடி பேசின மாதிரி ஆசிய சந்தைகள் அனைத்துமே மிகவும் பாசிட்டிவாக தான் இருக்கிறது.
எக்ஸெப்ட் ஃபார் சைனா, அதாவது ஷென்சன் மார்க்கெட் தவிர நீங்கள் நிக்கை பார்த்தீங்கன்னா 2051 புள்ளிகள் உயர்வோடு தான். அதே போல் ஹாங்செங், அதே போல் ஸ்ட்ரேட்ஸ் டைம்ஸ், சிங்கப்பூரில் STI Straits Times, Kospi Korea, இது அனைத்துமே வந்து மிகவும் ஸ்ட்ராங் ஓப்பனிங். 300 புள்ளிகள், 600 புள்ளிகள். நிக்கை போன்ற இண்டெக்ஸ் வந்து 2000 புள்ளிகளுக்கு மேல். ஸோ நேற்றைய தினத்தோடைய சரி வந்து இன்னைக்கு சரி கட்டுற மாதிரி ஒரு 6% உயர்வோட தான் தற்போதைய நிலைமை வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ இது முக்கியமாக வந்து நேற்றைய தினம் அங்கே வந்து டெக் ஸ்டாக்ஸோடைய ரேலி ப்ளஸ் 1000 புள்ளிகள் சரிவு இருக்கக்கூடிய டவ் ஜோன்ஸ் வந்து கடைசியில் பாசிட்டிவ்ல வந்து it came to green very briefly. ஒரு குறிப்பிட்ட மிகவும் குறைந்த நேரத்துக்கு அது வந்து பாசிட்டிவ் டெரிட்டரியில வந்து கடைசியில சந்தையின் முடிவில் 350 புள்ளிகள் சரிவோட தான் நேற்றைய தினம் முடிந்திருக்கிறது. ஸோ I think வெள்ளிக்கிழமை அன்று 1000, ஐ மீன் வியாழன் அன்று 1000 புள்ளிகள், வெள்ளி அன்று 2200 புள்ளிகள், நேற்றைய தினம் 1000 புள்ளிகள் சரிவோட துவங்கி 350 புள்ளிகள் சரிவோட முடிந்திருக்கக்கூடிய சந்தைக்கு இது ஒரு பாசிட்டிவ் நியூஸாக உலகத்தில் இருக்கக்கூடிய சந்தைகள் ஓகே இவ்வளவுதானே பாதிப்பு வந்து இவ்வளவுதான், இவங்க கேஸ் போடுறாங்க, இவங்க பிரச்சனை பண்றாங்க, பேசி தீர்க்கலாம், பேசி தீர்க்க வாய்ப்பு இருக்கிறது அப்படின்ற ஒரு எண்ணத்தோடையே மற்ற ஆசிய நாடுகளுடைய சந்தைகள் நேற்றைய தினத்தோடைய நாஸ்டாக் மற்றும் டெக் ஸ்டாக்ஸோடைய பிரதிபலிப்பின் அடிப்படையில் இன்றைய தினம் வந்து உற்சாகமாக சந்தை ஒரு ஏற்றத்தோடு தான் தற்போதைய நிலைமைக்கு வர்த்தகம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த டைரக்ஷனல் ஷிஃப்ட் நம்ம நாட்டு சந்தைக்கும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அப்படின்றத நம்ம முதலே சொல்லிட்டோம். அந்த last 1.5 hours bounce back அதுக்குள்ள ஒரு எடுத்துக்காட்டு, ஒரு எக்ஸாம்பிள். ப்ளஸ் நாளைய தினத்திலிருந்து நம்மளுடைய ஃபோர்த் குவார்டர் நாலாவது காலாண்டு முடிவுகள் வந்து அனௌன்ஸ் பண்ண இருக்கிறோம். ஸோ இனிமேல் டேரிஃப் பிரச்சனைகள் ஒரு சைடில் இருந்தாலும் நம்மளுடைய ஃபோர்த் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து கொஞ்சம் பஃபர் ஆஃபர் பண்ணக்கூடும் அப்படின்றது தெரிந்து கொள்ள வேண்டும். So right now markets are positive across Asia.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள் sir?
Okay, long build up, அதாவது இந்த கலவரத்திலையும் நம்ம வந்து லாங் பில்டப் ஸ்டாக்ஸ் நடந்திருக்கா அப்படின்றது ஒரு கேள்வி மக்கள் மனதில் இருக்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய நிலைமையிலே நேற்றைய தினம் 3 பங்குகள் மட்டுமே லாங் பில்டப் எஃப்என்டோல நம்ம பார்த்துருக்கோம். அது வந்து Godrej Properties, Britannia and Crompton. இது 3 பங்குகள் மட்டுமே லாங் பில்டப் எஃப்என்டோல நடந்திருக்கிறது. அதே போல் ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அந்த number of high delivery trades வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. Like I said, buy low அப்படின்ற ஒரு பிரின்சிபல், ஒரு ஃபிலாசபியை வந்து கடைபிடிக்கின்ற நால I think இந்த ஹை டெலிவரி பங்குகளுடைய பட்டியல் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்குது. But we pick up a few of those. முக்கியமாக நம்ம பார்க்க போனால் Reliance, TCS, Hindustan Unilever, Kotak Bank, Sun Pharma, Torrent Pharma, இது எல்லாமே நேற்றைய தினம் வந்து ஹை டெலிவரி ட்ரேட்ஸ், அதாவது குறைந்த விலையில் தரமான பங்குகளை வாங்கியிருக்காங்கன்றது ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் டேட்டா மூலமாக நமக்கு தெரிய வருகிறது. So that is the only way to make profits. திருப்பி நான் அதை வலியுறுத்த விரும்புகிறேன். இந்த எக்ஸாம்பிள் வாங்கியிருக்கக்கூடியது எல்லாமே தரமான பங்குகள். நேற்றைய தினம் நீங்கள் டிசிஎஸோட போக்கு முக்கியமாக அது 3400 ரூபாயில் இருக்கக்கூடிய ஒரு பங்கு கார்த்திக், நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா அது வந்து ஹைல தான் வந்து ட்ரேட் ஆகி கடைசியில் சந்தை முடியும் பொழுது நேற்றைய தினத்தோட ஹை ப்ரைஸ் தான் ட்ரேட் ஆகி முடிஞ்சுது, டிஸ்பைட் the fall. So இதுல இருந்து என்ன அர்த்தம்? கீழே வந்து அந்த இறக்கத்தை சந்திக்கும் பொழுது வாங்கியிருக்காங்கன்றதை நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டும். ஸோ this is அது இங்கே இந்த லிஸ்ட்லேயே வந்து மேனிஃபெஸ்ட் ஆயிருக்கு. ஸோ அதோடைய கன்ஃபர்மேஷன் வந்து இது. அதே போல் ஷார்ட் பில்டப் வந்து நேற்றைய தினம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், because market வந்து சரிவை சந்தித்திருக்கக்கூடிய அந்த நேரத்தில். ஸோ முக்கியமாக ஷார்ட் பில்டப் நடந்திருக்கக்கூடியது வந்து பிஎன்பி ஹவுசிங், அதே போல் பாலிகேப், அதே போல் Inox Wind, Persistent Systems, Phoenix Limited, Manappuram, இதெல்லாமே வந்து நேற்றைய தினம் ஷார்ட் பில்டப் நடந்திருக்கக்கூடிய பங்குகள். So Karthik,
Okay sir. Sir actually Harigovindan அப்படிங்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ஷார்ட் பில்டப்னா என்ன, லாங் பில்டப்னா என்ன அப்படின்லாம் கேட்டிருக்காரு. அதெல்லாம் முன்னாடியே பேசியிருக்கோம். இருந்தாலும் இந்த மாதிரி கேள்விகளை வந்து நம்ம நேயர்கள் கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா நம்ம வந்து வீக்லி ரவுண்ட் அப் ஷோல வந்து இந்த கேள்விகளுக்கான பதிலை நம்ம கொடுக்கலாம் சார்.
அப்படி நீங்க ரிப்ளை கூட போடலாம் அதுல.
போடலாம். நீங்க கொடுத்தீங்கன்னா நான் அதை கூட போடுறேன். வீக்லி ரவுண்ட் அப்லயும் நம்ம கவர் பண்ணலாம் சார்.
அதான் வீக்லி ரவுண்ட் அப்ல இந்த பதில் வரும் அப்படின்றத நீங்க போட்டீங்கன்னா ஆஃப்கோர்ஸ் இன்வெஸ்டர்ஸ் வந்து அந்த கேள்விகளை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி
Okay sir, okay sir, sure sir, sure sir.
ஒரு செஷனாகவே பண்ணிக்கலாம்.
Yeah sir, thank you so much sir. ரொம்ப டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நாளை இன்னைக்கு பேசலாம் sir. Thank you.
Thank you Karthik, bye bye.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.